வெறுமனே கடவுளை நினைப்பதாலும் துதிப்பதாலும் மட்டுமே நம்ம மோட்சத்துக்கு செல்ல முடியுமா? கடவுள் நம்பிக்கையுடைய இரண்டு மனிதர்களுக்கு இடையே உள்ள வேற்றுமைகளை சொல்கிறதா இந்த குட்டி கதை ஆரம்பிக்குது. வணக்கம், welcome to top ten stories. நான் உங்கள் யமுனாகிரி.
திரிலோக சஞ்சாரி நாரதர் ஒரு முறை அண்டவெளியில் சென்று கொண்டிருந்த போது கீழே பூலோகத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தபடியே சென்று கொண்டிருந்தார். ஒரு மதிக்கத்தக்க வயதையுடைய வேதங்களை எல்லாம் படித்த ஒரு வேதாந்தி. அவர் அவருடைய சந்ததியான இளம் வயதுடையவருக்கு அந்த வேதங்களை பற்றிய அறிவை சொல்லி கொண்டிருந்தார். இறைவனை ஏட்டிலும் பாட்டிலும் துதித்து பாடிக்கொண்டிருந்தார். இதை பார்த்த நாரதருக்கு ஏதோ நெருடல் ஏற்பட அவர் பூலோகம் சென்று அந்த வேதாந்தி இருந்த இடத்திற்கு போகிறாரு. நாரதரை பார்த்த அந்த வேதாந்தி, வாருங்கள் நாரதரே, நீங்கள் இப்போது எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு நாரதர், பகவான் விஷ்ணுவை காண வைகுண்டம் சென்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அந்த வேதாந்தி நாரதரை பார்த்து, நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டுமே அப்படின்னு கேட்கிறாரு. செய்யக்கூடிய உதவி என்றால் கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு நாரதர் சொல்ல, அந்த வேதாந்தி பகவான் விஷ்ணுவிடம் நான் எப்போது மோட்சத்திற்கு செல்வேன் என்று எனக்காக கேட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து சென்ற நாரதர் அருகில் இருந்த ஒரு குயவனை பார்க்கிறாரு. நாரதருக்கு ஏதோ இனம் புரியாத ஈர்ப்பு ஏற்படவே அந்த குயவன் இருந்த இடத்திற்கு பக்கத்தில் போகிறாரு. நாரதரை பார்த்த அந்த குயவனும், வாருங்கள் நாரதரே, வணக்கம், தங்களை பார்த்தால் வைகுண்டம் நோக்கி செல்பவரை போல் தெரிகிறது அப்படின்னு கேட்க, நாரதரும் ஆமாம், நான் பகவான் விஷ்ணுவை காண வைகுண்டம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட குயவன், எனக்கு உங்களால் ஒரு உதவி தேவைப்படுகிறது, அதை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. நாரதரும் என்னன்னு கேட்க, அந்த குயவன், எனக்கு வயதாகிவிட்டது, இந்த புவி வாழ்விலிருந்து நான் விடை பெற நினைக்கிறேன், எனக்கு எப்போது மோட்சம் கிடைக்கும் என்று பகவான் விஷ்ணுவிடம் கேட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. நாரதரும் சரின்னு சொல்லி அங்கிருந்து புறப்பட்டு வைகுண்டம் நோக்கி செல்றாரு.
நாரதர் வைகுண்டம் நோக்கி செல்லும் வழியில் பூலோகத்தில் நடந்ததை நினச்சி பார்க்குறாரு. இறைவனை பற்றி நினைத்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கும் இந்த வேதாந்தியிடம் ஏன் என்னால் தெய்வீகத்தை உணர முடியவில்லை? ஆனால் இந்த குயவனிடம் அந்த தெய்வீகத்தை என்னால் உணர முடிந்ததே, அது எப்படி சாத்தியம்? அப்படி சிந்தித்தபடியே பகவான் விஷ்ணுவிடம் செல்றாரு நாரதர். நாரதரும் வணங்க குழப்பத்தில் இருக்கும் நாரதரை பார்த்த விஷ்ணுவோ சிரிக்கிறாரு. நாரதர் விஷ்ணுவிடம் பூலோகத்தில் அவர் கண்ட காட்சிகளையும் வேதாந்தியும் அந்த குயவனும் தங்கள் எப்போது மோட்சம் அடைவோம் என்று கேட்டதாகவும் சொல்றாரு. அதற்கு நாராயணரோ, அந்த குயவன் உயிர் நீத்ததும் என்னை வந்து அடைவான். அந்த வேதாந்தி இன்னும் சில பிறப்புகள் எடுத்து பல காலம் பூமியில் வாழ வேண்டியுள்ளது. அதனால் அவனால் இப்பிறவியில் மோட்சம் அடைய முடியாது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட நாரதருக்கு சந்தேகம் இன்னும் ஜாஸ்தியாகுது. அதை கவனித்த விஷ்ணு, நாரதா, உனது குழப்பத்திற்கான விளக்கம் பூலோகத்தில் கிடைக்கும். நீ சென்று குயவனிடமும் வேதாந்தியிடமும் நான் இங்கே ஊசியின் காதில் யானையை கோர்த்து கொண்டிருப்பதாக சொல். நீ சொல்வதை எவர் முழு மனதுடன் நம்புகிறாரோ அவரே மோட்சம் அடைவார் அப்படின்னு சொல்றாங்க. வைகுண்டத்திலிருந்து விடை பெற்ற நாரதர் நேராக பூலோகம் சென்று வேதம் படித்த அந்த வேதாந்தியின் வீட்டிற்கு செல்றாரு. நாரதரை பார்த்த அந்த வேதாந்தி, வாருங்கள் நாரதரே, இறைவனிடம் எனக்கு எப்போது மோட்சம் கிடைக்கும் என்று கேட்டு வந்துள்ளீரா அப்படின்னு கேட்கிறார். அதற்கு நாரதர், ஆமாம், நான் வைகுண்டம் சென்றபோது பகவான் விஷ்ணு ஊசியின் காதில் யானையை கோர்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது தாங்கள் கேட்ட கேள்வியை நான் பகவான் விஷ்ணுவிடம் கேட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த வேதாந்தி, நாரதரே, ஊசியின் காதில் யானையை எப்படி கோர்க்க முடியும்? நீங்கள் சொல்வதை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை கேட்ட நாரதருக்கு புரியுது, வேதங்கள் பல படித்திருந்தாலும் இந்த வேதாந்திக்கு இறைவன் மீது நம்பிக்கை இல்லை. ஏட்டு சுரக்காய் போல் வெறும் ஏட்டிலும் பாட்டிலும் மட்டுமே இறைவனை நினைக்கிறான். அங்கிருந்து புறப்பட்ட நாரதர் அருகில் இருந்த குயவனின் வீட்டுக்கு போறாரு. ஒரு மரத்தின் அடியில் பானைகளை தயாரித்தபடி இருந்த அந்த குயவன் நாரதரை பார்த்தவுடன், வாருங்கள் நாரதரே, வணக்கங்கள். அந்த வைகுண்டவாசியிடம் எனக்காக நான் எப்போது மோட்சம் செல்வேன் என்று விசாரித்து வந்தீரா அப்படின்னு கேட்கிறாரு. நாரதரும், ஆம், நான் வைகுண்டம் செல்லும்போது பகவான் விஷ்ணு ஒரு ஊசியின் காதில் யானையை கோர்த்து கொண்டிருந்தார். அப்போது தாங்கள் கேட்ட கேள்வியை பகவான் விஷ்ணுவிடம் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த குயவன் எந்தவித சலனமும் இல்லாம தொடர்ந்து அவருடைய வேலையை செய்துட்டு இருக்காரு. இதை பார்த்த அந்த நாரதர், ஏன்பா ஊசியின் காதுல யானையை கோர்க்க முடியும்னு நீ நினைக்கிறியா? நான் சொல்றது நீ நம்புறியா அப்படின்னு கேட்கிறாரு. ஓ, நம்புறனே, அதுல என்ன ஆச்சரியம், கடவுளால முடியாதது கூட இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. நாரதர், அது எப்படி, எதன் அடிப்படையில நான் சொல்றதை நீ நம்புற அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அந்த குயவன், இங்க பாருங்க நாரதரே, நான் இந்த மரத்தின் அடியில் தான் தினமும் பானைகளை செய்கிறேன். என் மீது தினமும் நிறைய பூக்களும் காயும் கனியும் வந்து விழுது. ஒரு சிறிய பூவிலிருந்து காய்கனி வருதுன்றது அதிசயம்தானே. அதை விடுங்க, அதில் இருக்கும் ஒரு சிறிய விதையில் ஒரு பெரிய மரம் அடங்கியிருப்பது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் இல்லையா? இதெல்லாம் கடவுளை தவிர வேற எவரால் செய்ய முடியும் அப்படின்னு கேட்க நாரதருக்கு இப்பதான் புரியுது. இந்த குயவன் வேத நூல்களை படிக்கலைனாலும் தனக்கு அப்பாற்பட்ட சக்தி தான் இறைவன் அப்படின்னு இறைவன் மீது நம்பிக்கை உடையவனா இருக்கான். இதனால் தான் பகவான் விஷ்ணு குயவன் இறப்பிற்கு பிறகு மோட்சம் அடைவான் என்றும் வேதாந்தி உண்மையை உணரும் வரை பிறப்பெடுப்பான் என்றும் கூறியுள்ளார் போலும் அப்படின்னு நினைக்கிறாரு.
இந்த கதையில் வர குயவனையும் வேதாந்தியும் விடுங்க, நீங்கள் சொல்லுங்கள். நம்ம தலைக்கு மேலே ஒரு பொருளை தூக்கி போட்டால் அது மறுபடியும் வந்து நம்ம தலை மேலேயே விழுது. அப்படி இருக்கும்போது கோள்களும் நட்சத்திரங்களும் நம்ம தலைக்கு மேலே இருக்குன்றது ஒரு ஆச்சரியம் தானே? இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு அப்பாற்பட்ட சக்தி ஒன்று உண்டுன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யமுனாகிரி. நன்றி, வணக்கம்.